என் பெயர் ஜெ ஷிஃபா. நான் ஐ ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் கூறும் வந்துள்ள தலைப்பு யார் புத்திசாலி. ஒரு ஊரில் வந்து வயதான தம்பதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு மூணு பசங்க. மூணு பசங்களுடைய பேர் ராமு, ரமேஷ், ராஜேஷ். அவர்களுக்கு அவர் தந்தைக்கு வயசாகிவிட்டது. அதனால் பசங்களில் யாராவது ஒரு புத்திசாலிக்கு கொடுத்துடலான்னு நினைக்கிறாரு. அதனால் ஒரு நாள் பசங்களை எல்லாரையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு வச்சு நான் நான் புத்திசாலிங்களுக்கு மட்டும்தான் என் சொத்தை கொடுப்பேன் அப்படி சொல்கிறாரு. சொல்லிட்டு அவங்க கையில் எல்லா எல்லார் கையிலையும் ஆளுக்கு பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா கொடுத்துட்டு போய் கொடுத்துட்டு சொல்கிறாரு, நானும் உங்கள் அம்மாவும் வெளியே வந்து கோவிலுக்கு குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். அது வரைக்கும் இந்த காசை வச்சு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நான் வந்து பார்த்தா என் மனசும் நிறையணும், இந்த வீடும் நிறைஞ்சிருக்கணும் சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். அவர் எல்லாம் கோயில் குளத்தை பார்த்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் வராரு. அதுக்கு ஃபஸ்ட்டு மூத்த பிள்ளை வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிறாரு. மூத்த பிள்ளை என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, வீடு முழுக்க நிறையணுன்ட்டு வைக்கோலாக அடுக்கி வச்சிருக்காரு, நிரப்பி வச்சிருக்காரு. அதனால அவருக்கு பிடிக்கல. ரெண்டாவது மகன் வீட்டுக்கு போகலான்னு போகிறாரு. அவர் வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் புத்தம் புத்தம் புதியாக செய்யணுன்ட்டு ஆடம்பரமான பொருட்களை வாங்கி அடுக்கி அடுக்கி வச்சிருக்காரு. மூணாவது மகன் வீட்டுக்கு போ அவருக்கு அதுவும் பிடிக்கல. மூணாவது மகன் வீட்டுக்கு போனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அவர் வந்து ஒரே ஒரு விளக்கு வாங்கி வச்சு வீடு எல்லாம் வெளிச்சமாக்கி வச்சிருக்காரு. அதனால அவர் அவருக்கு மனசும் குளிர்ச்சி ஆயிடுது, ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால் அவர் மூ மூன்றாவது பிள்ளைக்கு அவர் சொத்தெல்லாம் கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் சொத்து இருந்துச்சு, அதை வந்து எல்லாரையும் பங்கு பிரித்து எடுத்துக்க சொல்கிறாங்க. நன்றி.